என் அன்பு பார்வையாளர்களே, உங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். dhanuvin kaviyamத்தில் இன்னும் ஓர் படைப்பு இதோ உங்கள் முன். சான்றோர்களே, மதுவினால் ஏற்படும் தீமையை பற்றி அன்றே ஏட்டில் எழுதி வைத்துள்ளார் நம் வள்ளுவ பெருந்தகை. துஞ்சினா செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் என்று. இதன் பொருள் யாது தெரியுமா சான்றோர்களே? உறங்கினவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவ்வாறே கள்ளுண்பவரும் நஞ்சுண்பவரே ஆவார் என்று அருமையாக விளக்கமளித்துள்ளார் நம் திரு மு. வரதராசனார் அவர்கள். அக்டோபர் 3 ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறப்பட்டாலும் மதுவின் மயக்கத்தின் பிடியிலிருந்து நம் சமுதாயம் இன்னும் விடுபடவில்லை. மனிதன் கவலையை மறக்க குடிப்பதாக எண்ணி மதுவிலுள்ள ஈத்தைல் ஆல்கஹால் என்ற நச்சுப்பொருள் மிகவும் ஆபத்தானதாக தன் இரத்தத்தில் நேரடியாக கலந்து குடிப்பவரின் சிறுமூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கின்றது. இதன் விளைவாக உளறுதல், தடுமாற்றம் என்ற போன்ற செயல்கள் ஏற்பட்டு மூளையை சோர்வடைய செய்கின்றது. குடிப்பதற்காக எந்த செயலையும் செய்ய தயங்குவதில்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று உலகம் சுட்டும் அநீதிகளை இந்த குடிமகன்கள் சாதாரணமாக செய்ய முன்வருகிறார்கள். சிந்தையை சிறைப்படுத்தி தன் நிலை மறக்கடித்து மதிப்பையும் தான் அழித்து எண்ணம் வண்ணம் எல்லாம் குழம்பிப்போய் பேசும் வார்த்தைகளோ நிலை தடுமாற தன்மானத்திற்கும் மரியாதைக்கும் தானே இட்டுக்கொண்ட கொல்லியாய் சுட்டெரித்து சூறையாடிவிடும் madhu. விட்டொழிக்க வேண்டும் கெட்ட பழக்கத்தை, கட்டி காக்க வேண்டும் நம் சமூக நலத்தை. தன் நிலை மறப்பது, தன் மானம் காற்றில் பறப்பது, தடுமாறி வீழ்வது, தடம் மாறி போவது. குடிப்பதை விட்டிடு, குடிப்பவன் நட்பை அறவே நீ அகற்றிடு. madhu அருந்துவதை நிறுத்திடு, உன் குடும்பத்தை காத்திடு. madhu அருந்தி மரணம் ஏற்கும் மனிதா, உன் உயிர் காத்து காலத்தை நீ வெல்லடா. நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி கிடைத்த பணத்தை போதை கடிமையாக்கி உன் உடலையும் கெடுத்து மதிமயங்கி உன் குடும்பத்தை சீர்குலைக்கும் மானிடனே, உன் சுயபுத்திதான் எங்கே? madhu குடித்தாலோ உனக்கு கொண்டாட்டம், உன் வீட்டிலோ மனைவி மக்கள் திண்டாட்டம். சோற்றுக்கு வழியில்லை உன் வீட்டினில், போதை பொருள் வாங்க மட்டும் பணமுண்டோ உன் கையினில். சோற்றுக்கு வழியில்லை உன் வீட்டினில், போதை பொருள் வாங்க மட்டும் பணமுண்டோ உன் கையினில். போதையால் உடம்பு கெட்டு போகுது, ஆதலால் உன் குடும்பத்தில் உறவு பட்டு போகுது. தீய பழக்கங்கள் நேரிடுது, தீராத நோயெல்லாம் வந்து உன்னை சேர்ந்திடுது. வறுமையும் வன்முறையும் நாட்டில் நிலவுது, அதனால் இறப்பவரின் எண்ணிக்கையோ அதிகரிக்கின்றது. மாளிகையும் கோபுரமும் காட்டை அழிக்கும், இந்த சீரழிந்த மதுபானமோ நம் நாட்டை அழிக்கும். கொலைத்தனமும் வெறித்தனமும் சுடர் விட்டு எரியுது, அதனால் சிறுவர் பாலியல் வன்கொடுமையோ போதையால் நிலவுது. ஆதலால் அமைதியின்றி மக்கள் ஏக்கத்தில் புலம்புது.
ஏக்கத்தில் புலம்புது. madhu வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு என்று தெரிந்தும் மதுவை ஏன் அருந்துகிறாய்? பள்ளி மாணவன் முதல் வயதானவர் வரைக்கும் போதைக்கு அடிமையாகி தன் சுயபுத்தியையும் இழந்து தவிக்கும் மானிடனே, வீறு கொண்ட இளைஞர்களே, நாட்டை காக்கும் பாட்டாளிகளே, வீரம் கொண்ட மாதர்களே, நாட்டில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். புது புரட்சி படைக்கும் அரசே, நாடு நலம் பெற வேண்டுமெனில் முதலில் மதுபான கடைகளை ஒழியுங்கள். பின் போதையில் சிறைப்படும் சிறார்களை உம் கரம் நீட்டி ஒழிக்க முன்வாருங்கள். அரசே முன்வாருங்கள், நல் அரசே முன்வாருங்கள். போதையால் ஏற்படும் தீமைகள், பாதிப்புகள், விளைவுகள் பற்றி இளைஞர் சமுதாயத்திற்கும் மாணவ மணிகளுக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளுங்கள். கடன் பெற்று madhu அருந்தி மதிமயங்கிய மனிதா, உன் நிலை உயர்ந்து தன் மானம் காக்க மதுவை விட்டு ஒழியடா என கூறிக்கொண்டு என் நாவின் வரிகளை கேட்டு நயமுடன் செவிசாய்த்து கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் என் நன்றியினையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மதுவை ஒழிப்போம், மகிழ்வோடு இருப்போம், தன் மானம் காத்து தாயகம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.